இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு இதை பார்த்துருக்க மாட்டேங்குங்க. அவங்களுக்கு பார்க்காதவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ. இப்போ அரிசி இந்த தானியங்களெல்லாம் பருப்பில் இதிலெல்லாம் கல் மண் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தூசி இருந்தால் புடச்சி எடுத்துடலாங்க. பட் கல் மண்ணெல்லாம் இருக்குது அப்படின்னா இப்போ க பயிரோ எதுவோ அரிசியோ இது வந்து இதில் கல் கிடையாதுங்க. பட் அரிக்கிற மெத்தட் பாரம்பரிய முறையில் இப்படி தான் அரித்து எடுப்பாங்க. கழுவிட்டும் அரிக்கலாம் அல்லது அரித்து எடுத்துகிட்டு கழுவலாம். இப்போ நம்ம தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணி வந்து ஓரளவு திட்டமாக தாங்க இருக்கணும். கழுவுனாலும் சரி, கழுவுறதுக்கு முன்னாடினாலும் சரி. இது வந்து இப்படி அரிக்கிறப்ப ஒரு கை வந்து கிண்ணத்தை அசைக்கிது பாருங்கள், இன்னொரு கை வந்து உள்ளே வச்சுட்டு அந்த குழிவாக வச்சுக்கிட்டு இந்த கட்டை விரலால் அதை அந்த அரிசி பருப்பு எடுக்குது பார்த்திங்களா. இது வந்து அரிசியும் பருப்பும் சேர்த்து தான் வச்சுருக்கேன் பொங்கல் வைக்கிறதுக்கு. பட் உங்களுக்கு செஞ்சு காட்டணும் அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. இது தாங்க பாரம்பரிய முறையில் கல் எடுக்கிறது. அடுத்து கடைசியில் ஃபைனலாக வர்றதை எப்படி எடுப்போம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ அரிசி எடுக்கிற மெத்தட் மட்டும் பாருங்கள். ரொம்ப ஸ்லோவாக, பிகினர்ஸ்லாம் ரொம்ப ஸ்லோவாக செய்யுங்க. ஏன்னா வாங்குகிற பொருளில் கல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதை அரிச்சு தான் போடணும். இல்லைன்னா முறத்தில் கொட்டி ஒன்று ஒன்றா பார்க்கணும், அதுக்கு டைம் எடுக்கும். பட் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பேர் நேம்பி எடுக்கிறது அப்படின்னு முறத்தில் சொல்லுவாங்க. முறத்தில் எடுக்கிறதுனா நேம்புறதும்பாங்க. இது வந்து அரிச்சு எடுக்கிற மெத்தடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.